தமிழுக்கு இது ஒரு புதுசான படம் தான். அதாவது தண்டுபாளையம்ங்கிறது எல்லாரும் ஈஸியாக வருவாங்கன்னா கிராமத்துக்குள்ள சப்ஜெக்ட் போல நினச்சி வருவாங்க. உள்ளே அதாவது உள்ளே வரும்போது ஏதோ ரவா லட்டு நினச்சி வருவாங்க. உள்ளே போனப்பறம் தான் தெரியுது ஒரே ரத்த கலரியாக படம் இருக்குது. அதாவது வயதுக்கு வந்தவர் பார்க்க வேண்டிய கண்டிப்பான படம், நல்லா இருக்கு. ம். இல்லை, அதான் கர்நாடகான்னு போட்டிருக்கீங்க. தமிழில் அது நீங்கள் டைட்டில் பா அந்த சென்சார் சர்டிஃபிகேட்லேயே தெரியுமே, கர்நாடகா பேஸ்டு, இந்த கர்நாடகா டப்பிங் படம், கன்னடா டப்பிங் படங்கிறது தெளிவாக காமிச்சிருக்காங்க. இது தமிழ்நாட்டில் நடந்ததை காமிக்கல, பேர் தான் ஏதோ தண்டுபாளையம் இருக்குது. மற்றபடி இது வந்து தமிழ்நாட்டில் நடக்காத மாதிரி தான் காமிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. நல்லா கோர்த்து விட நினைக்காதீங்க.
ஆனா நீங்க சொல்றீங்க, நான் தூங்கிட்டேன். இந்த படம் பார்க்கணும் தூக்கம் வரல.
தூக்கம் வரல. தூக்கம் வந்த நேரத்தில் அந்த பாட்டு வந்துச்சு, இந்த செக்ஸ் பிளன்ஸ் அதில் இருந்துச்சு. ஏன்னா ரிப்பீட்டடாக அதே தண்ணியை கேட்டுட்டு உள்ளே போய் கொலை பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா? அதை வந்து கொஞ்சம் மாற்றி, சரி இப்போ செக்ஸும் இருக்கும் போல இருக்கு பாட்டு, அவங்களுக்கும் அந்த செக்ஸ் உணர்வு இருக்குது. அந்த பாட்டு, அந்த டான்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா ஒரு ஜோதிலட்சுமி அனுராதா டான்ஸ் மாதிரி இருந்துச்சு. இல்லை இல்லை, எல்லா இடத்துலையும் காட்டுறீங்க, சரியா நான் பார்க்கல. ஓ, நம் அது வந்து தமிழுக்காக சேர்க்கப்பட்டது அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா கன்னடத்தில் இருக்க மாதிரி
கண்டினியூ ஆகும்.
இல்லை. இது எத்தனை எடுத்தாலும் ஓடும். ஏன்னா அதே பேஸ் தான். ஏன்னா தண்டுவாளையம் ராமாயணம் சார் பார்த்ததுலேயே இதே தான் இருந்துச்சு. என்ன அதில் அதை விட இது கொஞ்சம் ஸ்டெப்பு அதிகமாக, செக்ஸ் அதிகமாக இருக்குது, அவ்வளோதான் விஷயம். நான் குறைய சொல்லியிருக்கேன், நீங்கள் கவனிக்கல. இல்லை, நான் குறைய சொல்லியிருக்கேன். நான் நான் குறை சொல்லியிருக்கேன். தூக்கம் வந்த நேரத்தில் பாட்டு வந்துச்சு. ஆ ஆமாம். இல்லை, அது காரணம் வந்து இல்லை இல்லை இல்லை, அது நீங்கள் தான் வாங்குற வழக்கம், நான் வாங்குற வழக்கம் இல்லை. ஏன்னா நான் இயல்பாக உள்ள விமர்சனத்தை நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா இது நான் என்ன பேச போகிறேனோ அதை தான் நான் சொல்லியிருக்கேன். ஏதாவது மாறுபட்டு இருந்தால் அப்படியே ஓடி போயிடும்.